Tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அருகே வஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். இவர் அதே பகுதியில் தனக்கு சொந்தமான 2.5 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப சூழல் காரணமாக தாந்தோணி பகுதியைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரிடம் 2.5 ஏக்கர் நிலத்தின் பத்திரத்தை அடமானம் வைத்து ரூபாய் 80,000 கடனாக பெற்றுள்ளார். அப்போது மகாலிங்கம் 80,000 மட்டும் கொடுத்துவிட்டு நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் ஏமாற்றி பத்திரப்பதிவு செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தனது மனைவி ஜெயசுதா பெயரில் அதனை மாற்றியுள்ளார். இதனை கேள்விப்பட்ட குமார் அவரிடம் பணத்தை திருப்பிக் கொடுத்த போதும் பத்திரத்தை திருப்பித் தர மறுத்துவிட்டார். தொடர்ந்து குமார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் இன்று அதிகாலை மகாலிங்கம் தரப்பினர் அடியாட்கள் மற்றும் 2 டிராக்டருடன் வந்து குமார் பயிர் செய்திருந்த மக்காச்சோள பயிர்களை நாசம் செய்துள்ளார். மேலும் அருகில் உள்ள தோட்டத்தில் கண்காணிப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த கேமராக்களை பிடுங்கி கிணற்றுக்குள் வீசியுள்ளார். இதனை தடுக்கச் சென்ற குமாரின் மனைவி, மகன் மற்றும் தாயாரை கடுமையாக தாக்கியுள்ளனர். அச்சமடைந்த குமார் மற்றும் குடும்பத்தினர் கணியூர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சம் அடைந்தனர். அதன் பின் குமார் கொடுத்த புகாரின் பேரில் டிராக்டரை பறிமுதல் செய்த காவல்துறையினர் மகாலிங்கம் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து விவசாயி குமார் கூறும்போது, கந்துவட்டி கொடுமையால் தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோல் மகாலிங்கம் என்பவரால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், அதிகாலையில் அடியாட்களுடன் வந்து 1 லட்சம் மதிப்பிலான பயிரை நாசம் செய்து தடுக்கச் சென்ற குடும்பத்தினரை அடித்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும், இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளோம் எனவும், அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வோம் எனவும் வேதனையுடன் தெரிவித்தார்.
நமக்கு.